நேற்று சமந்தாவுடைய முப்பத்தி எட்டாவது பிறந்த நாள் அப்படின்ற ஒரு பதிவு ஒன்று பார்த்தோம்னா, அந்த பதிவோட ரைட்டு அதை தாண்டி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு முப்பத்தி எட்டு வருஷம் அப்படின்ற பொழுது, அதை எப்படியும் ஒரு இருபது வயசுலேருந்து அந்த சினிமாவுக்குள்ளே வந்து சமந்தாவுடைய கஷ்டங்கள் எவ்வளோ சொல்லிக்கிட்டே பார்க்கலாம். அதில் அதோடு சேர்த்து ஒரு இன்னொரு ஒரு தகவலையும் போட்டிருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சிரிப்பாகவும் பெரிய வருத்தமாகவும் இருந்தது. ஏன்னா சமந்தாவின் சொத்து மதிப்பு தெரியுமா அப்படின்னு ஒரு இது போட்டு ஏதோ பெரிய இது பொழுதுன்று உள்ளே போய் பார்த்தா நூற்றி ஒரு கோடி சொத்து மதிப்புன்னு அது ஏதோ ஒரு விவரங்களை போட்டிருக்கணும். இது நம்பகத்தன்மையற்றதுன்னு கடைசியில் ஒரு வரி சேஃப்டிக்காக போட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா hydrabad தில் ஃபோர் பிஹெச்கே ஃப்ளாட் வந்து பதினெட்டு கோடி ரூபாயில் இருக்குது. அப்புறம் வந்து மும்பையில் வந்து டூ பிஹெச்கே ஃப்ளாட் வந்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் இருக்குது. இப்படியா சொல்லி போட்டு இருந்தாங்க. இந்த நூற்றி ஒரு கோடி ரூபாய் அப்படின்ட்டு வந்து இன்றைய சமந்தாவுடைய பிரபலத்திற்கு ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. அது ஏன் அவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாண்டி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சமந்தாவுடைய அந்த போராட்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சினிமாவில் வந்து நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, வந்து எப்பா நடிகைகளுக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிரும், அதை என்னையா போராட்டம் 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 எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு. எல்லா நடிகைகளுக்கும் வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. வாய்ப்பு கிடைத்த நடிகைகளுக்கும் பெரிய போராட்டமான ஒரு விஷயம்லாம் இருக்குது வந்து. அதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது தான், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் டெக்னீஷியனாக இருக்கட்டும் யாராவனாலும் இருக்கட்டும், சினிமாவில் சினிமாவை நேசிப்பவர்களை சினிமா கைவிடாது என்பதில் பல பல பேர் நமக்கு தெரிஞ்ச உதாரணங்கள் பல பேரை சொல்லலாம். மிகப்பெரிய உதாரணம் விக்ரம் தவிர யாருமே கிடையாது. விக்ரம் எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரில் காரை ஒரு கால் உடஞ்சி அந்த காலை தூக்கி ஸ்டேரிங் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒத்த காலில் அந்த ஆள் எப்படி அந்த கா காரை ஓட்டிக்கிட்டு இருப்பார் தெரியல, டப்பிங் பேசிக்கிட்டு இருப்பாப்புல. ஒவ்வொரு பகுதியாக போய் நான் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுபுரத்துலேருந்து ஆரம்பித்து ரங்கராஜபுரம் அங்கெல்லாம் ரெண்டு மூணு ஸ்டுடியோக்கள் இருந்தது, பவர் ஹவுஸு, இங்கெல்லாம் அந்த காரை பார்க்கலாம். வந்து என்னென்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு கதை கிடைக்கும், என்னைக்காவது ஒரு டைரக்டர் வருவார், என்னைக்காவது ஒரு நல்ல படம் மாட்டோம், என்னைக்காவது அந்த சினிமாவில் வந்துடலான்னு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு இந்த மாதிரியான நிலைமையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மூணு படம் ஹீரோவாக நடிச்சுட்டு அது பிறகு ஒரு விபத்தை செஞ்சுட்டு முடி இல்லை சினிமா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு போனால் இது இது வேணுமே அப்பா தூக்கி போட்டு போயினே இருக்கலாம் அடுத்து பார்த்து, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் அதை போராடி கிடைக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது மிகப்பெரியது. எல்லா துறைக்கும் பொருந்தும், சினிமாவுக்கும் மிக மிக சரியாக பொருந்தும். அப்படி ஒரு இடத்துல இருந்தவங்க வந்து சம்மந்தம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா இந்த நூற்றி ஒரு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு அப்படின்னு போட்டிருந்தது. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ, நான் எந்த ஹீரோ பொதுவாக சொல்கிறேன், ஒரு ஹீரோவே வந்து ஓரளவுக்கு மாசான ஹீரோவே அசால்ட்டாக ஒரு படத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு போகும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருடம் இந்த சினிமாவினுடைய பயணத்தில் சமந்தாவுடைய சொத்து மதிப்பு நூற்றி ஒரு கோடி ரூபாய் தானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா. இதே சமந்தா வேற விதமாக நினைத்திருந்தால் இன்னைக்கு ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்துக்கு மதிப்பில் ஒரு நடிகையாக மாறிக்கலாம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த நடுத்தரம் சாதாரண வீட்டிலேருந்து வரவங்க யாராக இருந்தாலும் சரி வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தன்மானம் எப்பவுமே இருக்குங்க. அதுக்காக வந்து கோட்டீஸ்வரர் இதெல்லாம் வந்து மானம் கெட்டவங்களான்னு கேட்காதீங்க. வந்து எப்பவுமே இருக்கும். ஒரு பல்லாவரத்தில் ஒரு எளிமையான கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் வந்து டி நகரில் தான் படித்தாங்க. படித்து முடித்த பிறகு ஒரு சாதாரண இது இன்றைக்கும் அந்த ஃபேமிலி இருக்குது வந்து பல்லாவரத்தில் இருக்காங்க. இன்றைக்கும் அவங்க பாட்டியோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்டு சமந்தா இங்கே வரும்போது தான் கேட்போம். திரும்ப வந்து hydrabad போகும்போது பாம்பே போகும்போதோ அப்படியே போயிட்டு எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப நான் ஏர்போர்ட்டுக்கு போவேன். அப்படி இருந்த ஒரு நபர் அப்படி வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ரிச் கேர்ள்னு வாங்க இல்லைங்களா, இந்த ரிச் கேர்ள் இந்த பூங்கொத்து இதெல்லாம் கொடுத்து பன்னீர் தெளிக்கிறது, வரவேற்கிறது. இந்த குழுவில் இருந்து படிப்படியாக மாடலிங்கில் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய டைரக்டர் மணிரத்னம் அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகி ஒரு நாலு நாள் ஷூட் எடுத்து நாலு நாள் ஷூட் எடுத்த உடனே ஒரு நம்பிக்கை வந்தாச்சு. வந்து ஊர் பூரா சொல்லி மெட்ராஸ் டாக்கீஸில் நடிக்கிற மணிரத்னம் டைரக்ட் பண்ணுறாருன்னு எங்கே பார்த்தாலும் பேசி அஞ்சாவது நாள் வந்து இல்லைம்மா நீ வந்து ஸ்கின் டோன் சரியில்லை, ஏதோ ஒரு காரணம் இல்லை, நீங்கள் இந்த படத்துலேருந்து ஸ்கிப் ஸ்கிப் பண்ணுறோம் நான் உங்களை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது ஒடிஞ்சு போய் உக்காந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அந்த இடத்துல சில பேர்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க வேணான்னு, சில பேர் மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பாங்க. அதையெல்லாம் மீறி எனக்கு தெரிந்து ஆஸ்கா ஃபிலிம்ஸ் கம்பெனி வந்து அசோக் நகரில் அசோக் பில்லர்கிட்ட இருந்தது. அங்கே நான் ஆஸ்கா ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவர்களை பார்க்க போனோம்னா ஒரு சின்ன ஒரு சேரில் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ யாருன்னே தெரியாது வந்து. அப்போ தான் அந்த மாஸ்கோவின் காவேரி படம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் சைமல் டென்னிஸாக பாணா காத்தாடி படம், அதர்வா, அதாவது முரளியோட மகன் அதர்வா அறிமுகமாகிற படம், ரெண்டுத்துக்கும் பேச்சுவார்த்தை ஒன்றும் முடிவாகலை. டெய்லியும் வந்து புதுமுக வாய்ப்பு கேட்குற மாதிரியான வந்து உட்காந்துட்டு இருக்கோம். உட்காந்து பார்த்துட்டு நம்மன்னு போயிட்டே இருப்போம். வந்து யார் நடிக்க சான்ஸ் கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அதே ரெண்டு படத்துல நடித்து ரெண்டு படம் அந்த அளவுக்கு ஓடாத போன போது ராசி இல்லாத நடிகை அப்படின்னு முத்திரை கொடுத்து அப்படியே வெளியே தள்ளிட்டாங்க. அப்பவும் வந்து சமந்தா விடல, முட்டி மோதி ஏதாவது ஒரு சின்ன டான்ஸில் ஆடுறதுக்காவது வாய்ப்பு கொடுங்க, ஒரு சின்ன கேரக்டர் ரோலாவது கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்து இல்லை இல்லைம்மா வேணாம், நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கதாநாயகியாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்ன பிறகு சமந்தாவுடைய வாழ்க்கையில் தெலுங்கு சினிமா ஒரு பெரிய திருப்புமுனையை கொடுத்தது. இங்கே வந்து அந்த விண்ணை தாண்டி வருவாயா அதனுடைய ரீமேக்கில் நடித்து அங்கே ஓவர் நைட்டில் சமந்தா வேறு லெவலில் போய் கொண்டாட ஆரம்பித்தாங்க. வந்து சொல்லவே தேவையில்ல, சமந்தா இருந்தால் படம் இட்டு. எப்படி தமிழ் சினிமாவில் சமந்தா இருந்தால் தோல்வி, ராசி இல்லாத நடிகன் தூக்கி போட்டதோ, தெலுங்கில் வந்து சமந்தா இருந்தால் வெற்றி அப்படின்ற அளவுக்கு, ஸ்ருதிஹாசன் இருந்தாலும் வெற்றின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே ஓடிக்கிட்டு இருந்தது ரொம்ப நாளாக. அப்படி இருந்து அதே சமயத்தில் இங்கே கத்தி, மெர்சல், தெறி இந்த படங்கள் விஜய் கூட பண்ண பிறகு சமந்தாவோட ரேஞ்சே வேறு மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி ஊருக்கே இல்லை உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நூற்றி ஓ நூற்றி ஒரு கோடி ரூபாய், நூற்றி ஒன்று கரெக்டாக மொழி எழுதுகிற மாதிரி போட்டுருக்காங்க சொத்துன்ற ஒரு விஷயத்துல திரும்ப வர்றது என்னென்னா, nagarjuna வீட்டில் மருமகளாக போய் நாகசைத்தன்யாவை திருமணம் செய்து, அது என்ன சொல்கிறது, தெலுங்கு மீடியா மட்டும் இல்லை சவுத் இந்தியா மீடியாவே வந்து அப்படி மிரச்சலோடு பார்த்தாங்க உண்மையிலேயே வந்து. ஏன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு சினிமாவில் வந்து தொ தொன்று தொட்டு வர ஒரு குடும்பம், ஒரு பெரிய குடும்பம்னு இல்லைங்களா? ஒரு பெரிய குடும்பத்தில் இந்த பொண்ணை எப்படிப்பா சேர்த்துக்கிட்டாங்க, எப்படி இந்த காதலை ஒத்துக்கிட்டாங்க, எப்படி இதுக்கு நாகசைத்தன்யா உறுதியாக இருந்தார், இதை வந்து அப்படியே நாசுக்காக வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்த போது கூட பார்த்தீங்கன்னா, கோவாவில் கிறிஸ்துவ முறைப்படி சமந்தாவுக்காகவும் hydrabad தில் இந்து முறைப்படி நாகசைத்தன்யாவுக்கு ரெண்டு திருமணம், ரெண்டு விதமாக திருமணம் நடத்துறாங்க. ரெண்டு திருமணம் கிடையாது, ரெண்டு விதமான திருமணம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் மீறி அந்த ஒரு அவங்க ரெண்டு பேருக்கான ஜோடி அவ்வளோ சூப்பராக இருந்துட்டப்போ திடீர்னு ஒரு அறிவிப்பு, விவாகரத்து அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். விவாகரத்து அப்படின்னு திரும்ப சொல்கிறது என்னென்னா, நான் அதான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு நடுத்தர குடும்பம் அல்லது ஒரு அப்பர் மிடில், இங்கே இந்த பகுதியிலிருந்து வரவர்கள் வரக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த ஒரு தன்மானன்ற ஒரு விஷயம் இருக்குங்களா, அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்போ பரவலாக வந்த பேச்சு என்னென்னா, எப்போ அந்த பொண்ணு தான் விவாகரத்துக்கு அடி போட்டுது, இந்த பொண்ணு தான் விவாகரத்துக்கு காரணம், இதை நாகசைத்தன்யாவோ nagarjuna வோ ஃபேமிலி கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, nagarjuna ஃபேமிலி, nagarjuna வுக்கு நாலாயிரம் கோடி சொத்து இருக்குது, ஜீவனாம்சம் கேட்பதற்காகவே சமந்தா டி திட்டமிட்டு இந்த திருமணத்தை பண்ணாங்க. இப்போ இடையெல்லாம் கூட ரெண்டு மூணு கிரிக்கெட் பிளேயர்லாம் கூட அந்த பிரச்சனை வந்தது பாருங்கள். வந்து இந்த ஹர்திக் பாண்டியா இன்னும் ரெண்டு மூணு பேருக்கெலாம் வந்து ஒரு யூரோப்பியன் நடிகை ஒருத்தி கல்யாணம் பண்ணி ஒரு பெரிய அளவில் வந்து ஜீவனாம்சமாக ஒரு தொகையெல்லாம் வாங்கி போட்டதெல்லாம் உண்டு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை பேச ஆரம்பித்தாங்க. சமந்தா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு டார்கெட் பண்ணியாச்சு, அதனால தான் அப்படின்னு எல்லாம் பேசி முடிச்சு அது வரைக்கும் சமந்தா எதுவுமே வாயை திறக்கல. எல்லா மீடியாக்களும் தெலுங்கு மீடியா பயங்கரமாக எழுத ஆரம்பித்தாங்க. புட்டு புட்டு வச்சாங்க வந்து, ஏதோ சாதாரண பொண்ணு, பல்லாவரத்து பொண்ணு, பொண்ணு இல்லாத பொண்ணு, இதுக்காக தான் வந்தது, உள்ள நுழைஞ்சது, ஆச்சா போச்சுன்னா அந்த மௌனம் மட்டுமே ஒரு ஒரு பெரிய இதுவாக இருந்து கடைசியில் பேசி முடித்த பிறகு ரைட் நான் பண்ணிடுறேங்க விவாகரத்துன்னு சொன்ன பிறகு உங்களுக்கு என்னம்மா ஜீவனாம்சம் வேணும்னு அவங்க தரப்புலேருந்து பயந்து பயந்து தான் கேட்டாங்க. வந்து உன் காசு பத்து பைசா எனக்கு வேணாம் போயான்னு சொன்ன இடத்தில்தான் இதே எழுதின மீடியா அடுத்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சது. சமந்தாவுடைய அந்த கிரேடு வந்து உச்சத்துக்கு போச்சு, அந்த கிரேஸ் வேற லெவலில் போச்சு. ஆனால் காலமும் சூழ்நிலையும் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் அது என்னன்னு தெரியாதுங்க. ஒரு நபர் உள்ள நுழைஞ்சிட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்க, அந்த பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு மாறிக்கிட்டே இருக்கும். அது சரி விட்டாச்சு வந்தாச்சு வெளியே வந்தாச்சுன்னு போது தசை அழற்சி நோய் அப்படின்ற ஒரு விஷயம் சமந்தாவை போட்டு வாட்ட ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் பெரிய மன உளைச்சல் இதெல்லாம் விட்டு வந்தாச்சு, அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கணும்னு பொழுது இந்த தசை அழற்சி நோய் சொல்ல முடியாத ஒரு வலி. சமந்தாவே ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருந்தாங்க, டெய்லியும் நான் அழுவேன், கதறுவேன், அது என்ன வைத்தியம் இருக்குதுன்னே தெரியாது, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் தான் என்னால் தாங்க முடியும், அதை சித்தா ஆயுர்வேதிக் உலகத்தில் என்னென்ன வைத்தியம் இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டேன். ஒரு கட்டத்தில் பார்த்தா ஜிம்மில் இருக்கிற மாதிரி என்ன நானே வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன், எனக்கு நானே வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்துப்பேன். ஒரு சீன் நடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அவ்வளோ டயர்ட் ஆகிடும்.
அந்த சீன் நடித்து முடிச்சுட்டு அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு நரக வேதனை நான் அனுபவிச்சிருப்பேன் நான் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய அதுலேருந்து மீண்டுட்டாங்களா மீண்டு வந்துட்டாங்களான்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி என்னென்னா, ஒரு சாதாரண வீட்டிலேருந்து வந்த பெண் வந்து இவ்வளோ தடைகளை தாங்கி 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 தாண்டி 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 வந்தது வந்து இந்த இடத்துல நின்று இருக்காங்க. நீங்கள் சிட்டாடல்னு ஒரு வெப் சீரிஸ் எனக்கு தெரிஞ்சுன்னா சமந்தாவுக்கு அதில் தான் ஹையஸ்ட்டு பேமெண்ட்டு பத்து கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பளம். அந்த அந்த வெப் சீரிஸ் வராமல் போயிருந்தால் கூட சமந்தா வந்து காணாமல் கூட போயிருக்கலாம். இதெல்லாம் மீறி இன்றைக்கும் லைம் லைட்டில் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா அந்த கெத்து தான். ஏன்னா திரும்ப சொல்கிறது தான், இந்த நூற்றி ஒரு கோடி சொத்து மதிப்புன்னாங்க இல்லைங்களா, சமந்தா அந்த நொடியில் நினச்சிருந்தா ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு, நீங்கள் தெலுங்கில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, தமிழில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, என்னை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுறாங்க, என்னை இப்படிலாம் கொடுமைப்படுத்துகிறாங்க, ஆச்சா போச்சா என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் அப்படியே வேறு விதமாக மாறிருக்கும். வேற இவங்க எதிர்பார்க்காத ஒரு தொகையை வந்து வாங்கியிருக்கலாம். உன் காசாவது இதுவாது, உன் காசுக்காக நான் வரலையா போயா அப்படின்னு தூக்கி போட்ட இடத்துல இருக்குது பாருங்கள். அதுதான் லேட்டஸ்ட்டாக கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று நாகசௌதன்யா கிட்ட கேட்டிருந்தாங்க. சோபிதா துலிபாலா இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா, இந்த லவ் எப்போ சொன்னீங்க அப்படின் போது அந்த லவ் சொன்ன ஒரு வருஷத்தை சொன்ன பிறகு எல்லாருக்கும் பகீர் ஆகி போச்சு. ஏன்னா அவர் சமந்தா கூட ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ தப்பு யார் பேரில்? இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு ஒரு பெண் அவள் ஒரு சாதாரண இடத்துலேருந்து வந்துக்கிறா. அவளை எனக்கு அதான் அந்த சமந்தா வந்து ஒரு பெரிய நடிகருடைய வாரிசாக இருந்திருந்தா இந்த பிரச்சனை இப்படி ஆயிருக்குமா? ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் தமிழ்லேயோ தெலுங்குலேயோ ஒரு உச்ச நட்சத்திரருடைய ஒரு மகளாக இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இப்படி விட்டுருப்பாங்களா? யாரும் ஒரு பின்புலம் இல்லாதனால தானே வந்து ஆளாளுக்கு பந்தாடினீங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு will power, அது இயற்கையும் இறைவனும் கொடுத்து தான். அதெல்லாம் மீறி நீங்கள் வந்து நூற்றி ஒரு கோடி ஐம்பத்தி ஒரு கோடி இப்படிலாம் எழுதுறது எந் இப்படிலாம் தகவல் போடுறது எந்த விதத்துலையும் சரி கிடையாது. அதையெல்லாம் மீறி சமந்தா வந்து ஒரு பீனிக்ஸ் பறவை, எல் எல்லாருக்குமான ஒரு பெரிய உதாரணம் என்பதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. என்னென்னா ஒரு இடத்துல விடாமுயற்சி, இன்னொரு இடத்துல வந்து ஒரு தன்னம்பிக்கை, இன்னொரு இடத்துல வந்து பேராசை கிடையாது. வந்து நான் அதுக்காக வரல அப்படின்ற இடத்துல எந்த மனிதன் இருக்கிறானோ அவனை வந்து இயற்கையும் இறைவனும் உயரத்துக்கு கொண்டு போவான் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து சமந்தாவுக்கும் அந்த தசை அழற்சி நோய் ஒரு முடிவுக்கு வந்து மிகப்பெரிய இடத்திற்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த அட்லி படம் இருக்கு இல்லைங்களா, அல்லு அர்ஜுன், அதில் கூட சமந்தா தான் ஹீரோயின்னாங்க. கடைசியில் இப்போ இல்லை பழகுது, ஒரு பெரிய வருத்தம் சொன்னாங்க. மேபி அதுவே கூட மாறலாம். வந்து இதே அட்லி வேற ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணும்பொழுது சமந்தாவே நடிக்கலாம். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நாம் பார்க்குறோம், ஒரு சாதாரணமாக பார்க்குறோம், ஒரு சாதாரண ஒரு நபருக்கு வந்து இவங்களை சாதாரணமாக கடந்து போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம இடது கையில் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணிட முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்குதுன்ட்டு வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வடிவிலும் ஒவ்வொரு துறையிலும் ஒருத்தர் தன்னை வந்து காட்டிக்கொண்டே இருப்பார். அதில் ஒருவர் தான் சமந்தா என்பது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.